நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா bakthi அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி ஒரு அன்பருக்கு மந்திரமா சொன்ன விஷயத்தை தான் நாம பார்க்க போறோம். மகா பெரியவா கிட்ட ஒரு அன்பர் வந்தார். தனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு பெரியவா, என்ன பண்ணினா இது தீரும் அப்படின்னு தீர்வு கேட்கறதுக்காக தான் அவங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னார். பெரியவா அவர் முகத்தை சிறிது நேரம் பார்த்துட்டு, கொஞ்சம் தள்ளி உட்கார், உங்ககிட்ட அப்புறமா வரேன் அப்படின்னு சொன்னார். இவரும் பெரியவா உத்தரவுப்படியே கொஞ்சம் தள்ளி போய் உட்கார்ந்துட்டார். பெரியவா மற்றவங்க கூட பேசிட்டு இருந்தார், பிரசாதம் கொடுத்தார், ஆசீர்வாதம் பண்ணார். இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல பெரியவா அவரை பார்த்தார். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அந்த உக்காந்துருக்கிற டைம்ல இன்னொருத்தர் கூட யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தார். இவ பெரியவா பார்த்தார், அவரும் பெரியவாவை பார்த்தார். பெரியவா பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பேச்சுவார்த்தையை விட்டுட்டு சைலண்டா உட்கார்ற மாதிரி ஆக்ட் பண்ணார். பெரியவா திரும்பி மற்றவாள்கிட்ட பேசிட்டு இருந்தார், தரிசனம் தந்தார், மற்ற விஷயங்கள்லாம் நடந்தேறியது. சிறிது நேரம் கழிச்சு மறுபடியும் பெரியவா அவர் பார்த்தார். அவர் யாரோடையும் பேசாம பெரியவாளையே பார்த்துட்டு அமைதியா உட்கார்ந்துருந்தார். இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் இப்படியே போனது. பெரியவா அதுக்கப்புறம் அவரை அழைச்சார். தன் பக்கத்துல எதிரில் வந்து உட்கார சொன்னார். உனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, அதை ஃபேஸ் பண்ண முடியல, அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டு வந்த இல்லையா, நீ பிரச்சனைய உருவாக்கி இருக்கலாம். ஏன்னா நாம வந்து சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நாம உருவாக்கவே முடியாது. நீங்க பண்ற அத்தனை விஷயங்கள்லையும் பிரச்சனைகள் தான் அதிகப்படியா வந்திருக்கும். ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா நீங்க செய்த காரியம் அல்லது நீங்க செய்த காரியம்ல ஏதோ பிழை ஏற்பட்டு வந்திருக்கும். ஸோ நாம முயற்சி பண்ணி தான் பிரச்சனைகளை கொண்டு வருவோம். ஆனா நாம முயற்சி பண்ணாம இருந்தா சந்தோஷம் தானா வரும். வாழ்க்கைய அதுபடியே அதனுடைய போக்கிலேயே விட்டுட்டு நாம சும்மா இருந்தா போதும், சந்தோஷம் நிம்மதி தானா வரும். நமக்கான பிரச்சனைகளை எல்லாம் நாம தான் ஏற்படுத்திக்கிறோம்.
நீ இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தல்ல, இந்த பொறுமையா நீ உன் வாழ்க்கையில இருக்க பழகு, உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் விலகும் அப்படின்னார். அந்த அன்பர் தான் எதுவுமே பண்ணாம அந்த இரண்டு மணி நேரம் பெரியவாளையே பார்த்துட்டு உட்கார்ந்திருந்த தருணத்தை நினைச்சு பார்த்தார். இப்படி நாம ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லை, நம்ம வீட்டு பூஜை அறையில பெரியவா இருக்கார், பெரியவாவை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்மளால அமைதியா உட்கார முடியல அப்படின்னு யோசிச்சார். அதுக்கப்புறமா பெரியவா சொல்றார், நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அது ஜெபி, அத நீ எப்பப்பெல்லாம் பகவானை நினைக்கணும் அப்படின்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல், உனக்கான பிரச்சனைகள் விலகும் அப்படின்னு சொன்னார். பெரியவா வாயால அந்த மந்திரத்தை கேட்கறதுக்காக அவரும் கூட இருந்தவங்கெல்லாம் ஆர்வமா இருந்தாங்க. உன் மனசு நிம்மதி வேணும் அப்படின்னா ராமா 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 அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இரு. ராமா அப்படின்னா அது ராமனை மட்டும் குறிக்கிற சொல் இல்லை. நீ ராமான்னு சொன்னா ராமன் மட்டும் வந்து உன்னை காப்பாத்துவார் அல்லது உனக்கான அனுக்கிரகம் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ராமர் அங்க வந்தா ராமரை பூஜிக்க சிவன் அங்கு வருவார். சிவன் அங்கு வந்தா அம்பாள் வருவா. அம்பாள் அங்கு வந்தா விநாயகரும் முருகப்பெருமானும் அங்க வருவார். விநாயகரும் முருகப்பெருமானும் அங்க வந்திருந்தா லக்ஷ்மி வருவா. லக்ஷ்மி வந்தா விஷ்ணு வருவார். ராமா அப்படின்னு ஒரு நாமத்துல இத்தனை தெய்வங்களும் அங்கு வந்து சேரும். அப்படின்னா உன்னோட பிரச்சனை தீராமலா போயிரும். ராமநாமம் ஜெபி. ராம் அப்படின்னா அந்த ராம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல, அது இறைவனோட உன்னை சரணாகதி அடைய செய்யறதுக்கான தத்துவ மொழி. அந்த வார்த்தையில நீ இறைவனோட சரணடைகிற, இறைவன்கிட்ட உன்னுடைய பொறுப்புகள் அத்தனையும் ஒப்படைக்கிற. இது மூலமா உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தானா வரும். எப்பப்பெல்லாம் உனக்கு கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் ராமநாமத்தை ஜெபி அப்படின்னு ஜெகத்குருவான சங்கராச்சாரியார் சொல்றார். மகா பெரியவா வாயிலிருந்து அந்த அருள்மொழி எல்லோருக்குமே பொருந்தும். நாம கடவுளை எவ்வளவு ஆத்மார்த்தமா உள்ளார்ந்து நினைக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கான நிம்மதியும் சந்தோஷமும் தேடி வரும். வேதத்துல bakthi அப்படிங்கிற விஷயம் நான்கு விதமா பார்க்கப்படுது. முதலாவது சுவாமி தரிசனம். நாம சுவாமி மேல bakthi இருக்கிறச்ச நாம நேரடியா கோவிலுக்கோ அல்லது பூஜை ரூம்லயோ போய் சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணுவோம்.
நிறைய அன்பர்கள் கோவிலுக்கு போறச்ச சுவாமி தரிசனம் பார்க்கறச்ச சுவாமியினுடைய ஆடை அலங்கார ஆபரணங்களை தான் நிறைய பார்க்குறீங்க. நமக்கு அது எல்லாம் தெய்வத்தை தாண்டின விஷயம். தெய்வத்துக்கு அது மேல எந்தவித ஆசையும் இருக்காது. காமாட்சி அம்மனுடைய மூக்குத்தி நல்லா இருந்தது, திருப்பதி பெருமாளுடைய கிரீடம் நல்லா இருந்தது, இப்படியெல்லாம் நிறைய பேசுவோம். நாம தரிசனம் பண்றச்ச சுவாமியினுடைய பாத கமலங்களை தான் பார்க்கணும். ஏன்னா விஷ்ணுவே பூமியை பிளந்து ஒரு அவதாரத்துல சிவனுடைய பாத தரிசனத்தை தான் பார்த்தார். மகாலட்சுமி விஷ்ணுவுடைய கால் கிட்டத்தான் வாசம் செய்வாங்க. ஸோ இது மாதிரி பாத தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சுவாமியினுடைய பாத கமலங்கள்ல சரணடைகிறது அப்படின்னு தான் நிறைய புராணங்கள்ல நாம கேட்கிற விஷயம். குருவுடைய பாதுகையைத்தான் நம்ம அபிஷேக ஆராதனை பண்றோம். அதனால சுவாமி பாத தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரண்டாவதான bakthi படைத்தல், அதாவது கொடுக்கிறது, தானம், அன்னதானம் பண்றது, துலாபாரம் கொடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இரண்டாவது வகையான bakthi. மூன்றாவது bakthi நாம கைங்கரியங்கள் பண்றது. சுவாமியினுடைய கோவிலுக்கோ அல்லது சுவாமி சார்ந்தோ பெருமாளை சார்ந்தோ அவங்களுக்கான விஷயங்களை நாம ஏற்பாடு பண்ணி தர்றது. ஒரு கோவில் கட்டுறது, கோவிலினுடைய சுற்று வட்டாரங்களை கிளீன் பண்றது, சுவாமிக்கான அபிஷேக பொருட்களை வாங்கி தர்றது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுவாமி கைங்கரியங்கள். இதன் மூலமா பக்தியை வெளிப்படுத்துறது. நான்காவது வகையான bakthi என்ன அப்படின்னா, புராணங்களையும் இதிகாசங்களையும் பகவானுடைய நாமங்களை ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்பது. நான்காவது bakthi தான் உயர்ந்தது அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏன்னா சுவாமியினுடைய முழு விஷயங்களையும் நாம உணர்றதுக்கு, ஆத்மார்த்தமான bakthi செலுத்துறதுக்கு இது மாதிரியான விஷயங்களை நாம கேட்பது மூலமா தான் அடைய முடியும். அந்த மாதிரி ஒரு உணர்வோட தான் இந்த காஞ்சி மகான் பகுதியை நாம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். மகா பெரியவா மேல இருக்கிற bakthi நிறைய அன்பர்களுக்கு இன்னும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய இமெயில் மூலமா, அவங்க நமக்கு கால் பண்ணி சொல்றது மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். இது பெரியவா நமக்கு தந்த பாக்கியமா நினைச்சு இந்த கைங்கரியத்தை நம்ம பண்றோம்.
பெரியவா இந்த விஷயத்துல நமக்கு பண்ண அற்புத நிகழ்வை நிச்சயமா இந்த காஞ்சி மகான் பகுதியில சொல்லணும். காஞ்சி மகான் பகுதியில இது மாதிரியான அற்புத நிகழ்வுகளை சொல்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆறுது. நிறைய எபிசோட் பண்ணிட்டோம். ஒரு தொண்ணூறு எபிசோடு மேல பண்ணி தொண்ணூத்தி ஒன்பதாவது எபிசோட் பண்ணணும். அதற்குள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுக்கு மேல நம்மளுடைய டெம்பிள் தர்ஷன் சேனல்ல உருவாயிட்டாங்க. இது நமக்கு பெரிய ஆனந்தமா இருந்தது. பெரியவா மூலமா இது நடந்தது அப்படிங்கிறத நாம பரிபூரணமா உணர்றோம். இது ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் இரவு எடிட்டர் எனக்கு கால் பண்ணி நம்மளுடைய சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க, அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே போயிடுது அப்படின்னு ரொம்ப ஷாக்காக சொன்னார். ஏன்னா ரெண்டு வருஷமா நிறைய எஃபர்ட் போட்டு ஒரு டீம் ஒர்க்காக அவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கப்புறம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் இந்த சேனலை ஹேக் பண்ணிட்டா அப்படின்னா மறுபடியும் முதலிருந்து முயற்சி பண்ற மாதிரி தான் இருக்கும். அது அவருக்கு பெரிய ஷாக்காக இருந்தது. அவர் தழுதழுக்கிற குரலோட எங்கிட்ட ஒரு பதினோரு மணிக்கு நைட் பேசுறார். எனக்கு இதை கேட்ட உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, எல்லாம் பெரியவா காரியம்தான், எல்லாமே சத்காரியங்கள் தான், இது இப்படி ஆகணும் அப்படிங்கிறது பெரியவா விருப்பமா கூட இருக்கலாம். அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க ஸ்ரீவர்ஷன், இது வந்து பெரியவா நமக்கு கொடுத்திருக்கிற டெஸ்ட். அதனால மறுபடியும் முதலிருந்து பெரியவானுடைய இந்த சம்பவங்களை எல்லாம் இன்னும் திருத்தமா நிறைய அன்பர்களுக்கு போற மாதிரி நாம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அதை அவர் ஒத்துக்கல. ஏன்னா இவ்வளவு தூரம் பண்ணின ஒரு விஷயம், இவ்வளோ முயற்சி பண்ணி இவ்வளோ சப்ஸ்கிரைபர்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம். பெரியவானுடைய இந்த காஞ்சி மகான் பகுதி நிறைய அன்பர்களுக்கு ரீச் ஆயிருந்தது. ஏன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வியூஸ் எல்லாம் போயிருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்களை மறுபடியும் கொண்டு வர்றது சாத்தியமா அப்படின்னு எல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சார். நம்ம மறுபடியும் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் பெரியவா பார்த்துப்பார், நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படி சொல்லியிருந்தேன். அவரும் நிறைய முயற்சி பண்ணார். ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த சேனல் ரீட்ரைவ் ஆச்சு. அத்தனை வீடியோக்களும் அப்படியே இருந்தது. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, Maha Periyava நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தீர்க்கமா செய்வார். அதை நாம நம்பணும். நம்மளுடைய நம்பிக்கை, அவர் மேல வச்சிருக்கிற bakthi இதை நிறைவேற்றும். இப்போ நாம கருணைக்கடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுத்து அதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை எல்லாம் படக்கதை வடிவில நடமாடும் தெய்வம் அப்படிங்கிற டைட்டிலோட சின்ன குழந்தைகளுக்கும் புரிகிற மாதிரி விதத்துல ஒரு தொடர் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுவும் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்துல பெரியவா உத்தரவுப்படி நடக்கிற விஷயம். நம்மளுடைய டெம்பிள் தர்ஷன் சேனல்ல மகா பெரியவானுடைய அனைத்து விஷயங்களும், மகா பெரியவானுடைய வாழ்க்கை வரலாற்றை நிறைய விதங்கள்ல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களை மாதிரியான மகா பெரியவா பக்தர்கள்னாலேயே இது சாத்தியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகா பெரியவா இதுக்கான அனுக்கிரகத்தை கொடுத்ததுனால மட்டும்தான் இது சாத்தியப்படுது அப்படிங்கிறத நாம நினைக்கிறோம். இந்த தொடருக்கு நீங்க முழு ஆதரவை தந்து இந்த தொடரை நீங்க பார்க்கறது மட்டுமல்லாம உங்கள் குழந்தைகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும், மற்றவாளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்றதுனால பெரியவானுடைய அனுக்கிரகம் அவங்களுக்கும் கிடைக்க ஒரு அது வாய்ப்பா இருக்கும். மகா பெரியவானுடைய இது மாதிரியான அற்புத நிகழ்வுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.